நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம நடிகர் சூரிய அவர்கள் ஆரம்பத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து அதுக்கப்புறம் காமெடி ரோலில் தலை காட்டி அதுக்கப்புறம் காமெடி நாயகனாக வலம் வந்து இப்போ வந்து ஒரு அதிரடி ஆக்ஷன் ஹீரோவாக மாறிட்டார். அதற்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டது நம்ம இயக்குனர் vetrimaaran. அவருடைய viduthalai படம் தான் அவரை வேற லெவலுக்கு கொண்டு போச்சு. இப்போ அடுத்ததாக viduthalai 2, இப்போ ரிலீஸ் ஆக போகிற garudan, இந்த மாதிரி படங்கள் சூரிய வந்து ஒரு அதிரடியான ஹீரோவாக மக்கள் மனசில் வந்து நல்லா நிறுத்திருச்சு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரிக்கு முன்னாடியே சூரி மாதிரியே பார்த்தீங்கன்னா vijay டிவியில் காமெடி பண்ணிக்கிட்டு தன் படங்களில் காமெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் காமெடி ஹீரோவாக உருவெடுத்து இப்போது ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறியே ஆகணும்னு தன்னாலான எல்லா முயற்சிகளையும் மெனக்கெட்டு பண்ணிட்டு இருக்காரு sivakarthikeyan அவர்கள். கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ரூட்டும் ஒன்றே தான் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சது தான். இத்தனைக்கும் ரெண்டு பேரும் பல படங்களில் ஒன்றா சேர்ந்து நடித்து அந்த படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இப்போது நம்ம சூரிக்கிட்டேயே நீங்கள் sivakarthikeyan மாதிரியே காமெடியான இருந்து காமெடி ஹீரோவை மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவை மாறிட்டீங்க. ஸோ சிவகார்த்திகேயனுக்கு நீங்கள் போட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு soori சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அதாவது sivakarthikeyan அவர்கள் என் தம்பி, அவர் அவருக்கான கதை தேர்வுகளை செய்து அந்த கதையில் நடித்து அவர் வந்து ஹீரோவாக தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்காரு. அவர் என்றைக்குமே ஒரு ஹீரோ தான். ஆனால் நான் அப்படி கிடையாது. என்னுடைய தோற்றத்துக்கு ஏற்ற நல்ல நல்ல கதைகளை பயன்படுத்தி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னுடைய தோற்றத்துக்கு எந்த கதாபாத்திரம் சரியாக இருக்குமோ, ஸோ அந்த படத்தின் கதையின் நாயகனா நான் சரியாக இருப்பனா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு தான் நான் அந்த படங்களையே ஒப்புக்கொள்கிறேன். ஸோ நான் வந்து எப்பவுமே கதையின் நாயகன் தான். ஆனால் sivakarthikeyan அப்படி கிடையாது, அவர் என்றைக்குமே ஒரு ஹீரோ தான் அப்படின்னு பெருந்தன்மையாக சூரியர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ சூரியர்களோட இந்த பெருந்தன்மையான ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? sivakarthikeyan, soori இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படங்களையே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.